Hi friends, welcome to Kavi Tamil novels audio. நாம இன்னைக்கு ஒரு புது கதையை கேட்க போறோம். கதையின் தலைப்பு பிரிவோம் சந்திப்போம். ஆசிரியர் கவி மகிழினி. நான் உங்கள் புவனா செல்வம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் தட்டி விடுங்க. அப்போதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். நம்ம கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். அத்தியாயம் 11. சென்னைக்கு சென்றான் வெற்றி. அங்கு முதல்வரை சந்திப்பதற்காக அவனுக்கு வீட்டில் அப்பாயின்மெண்ட் கொடுக்கப்பட்டிருந்ததால் முதல்வர் வீட்டில் காத்திருந்தான் வெற்றி. அப்போது அங்கு வந்தார் முதல்வர். அவரை பார்த்தவுடன் வணக்கம் கூறி அவன் கையில் வைத்திருந்த பூங்கொத்தை கொடுத்தான். பூங்கொத்தை வாங்கியவர் வாழ்த்துக்கள் வெற்றி என்று சொன்னார். உன்னோட அப்பத்தா இறந்ததுனால உன் கல்யாணத்துக்கு என்னால வாழ்த்து சொல்ல முடியல, அதனாலதான் வெற்றி இப்போ சொல்றேன் என்று சொன்னார் முதல்வர். அப்போது சிரித்தான் வெற்றி. கயல் வளகாப்புக்காக அப்பா சொல்லியிருந்தாரு. நான் வெளிநாடு போயிருந்தேன், என்னால வர முடியல. பரவாயில்ல சார், காலேஜுக்கு சீஃப் கெஸ்ட் நீங்க தான், அப்போ நேர்ல வாழ்த்து சொல்லிக்கலாம் என்று சொல்லி சிரித்தான் வெற்றி. வெற்றி, இன்னும் உன்னோட குறும்பு மட்டும் குறையல. ஆனா உன்னால எத்தனை பேர் நல்லா இருக்காங்க. இந்த வயசுல நீ செய்யற இந்த கல்வி சேவை ரொம்ப பெருசு வெற்றி என்று பாராட்டினார் முதல்வர். இப்போ உன்னை எதுக்காக இங்க வர சொன்னேன்னு உனக்கு தெரியுமா என கேட்டார். தெரில சார், திடீர்னு நீங்க வர சொன்னதா உங்க பிஏ கால் பண்ணாரு, அதான் வந்தேன் என்று சொன்னான் வெற்றி. வரப்போற தேர்தல்ல உங்க தொகுதிக்கு எம்எல்ஏவா உங்க வீட்ல இருக்க ஒருத்தரை நிறுத்தணும்னு நான் நினைக்கிறேன் என்றார். சார், இதெல்லாம் எதுக்கு என்று கேட்டான் இவன். வெற்றி, இது வரைக்கும் உன்னோட காலேஜ்ல எத்தனையோ மாணவர்கள் இலவசமா படிச்சிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்ல, நீ கல்விக்காக நிறைய சேவை பண்ணிட்டு இருக்க. எத்தனையோ கவர்மெண்ட் ஸ்கூல்ல கூட தத்தெடுத்து நீ சேவை பண்ணிட்டு இருக்க. அதனாலதான் வெற்றி, எல்லாத்தையும் விட நீ எனக்கு எப்பவுமே ரொம்ப ஸ்பெஷல் என்று சொன்னார் முதல்வர். உங்க தொகுதியில வருஷம் வருஷம் ஜெயிக்கிற எதிர்கட்சி எம்எல்ஏவை பத்தி உனக்கு நல்லாவே தெரியும். அவனால எந்த யூஸும் இல்ல. ஆனா ஜாதி ஓட்டுல அவன் ஜெயிச்சுட்டு வரான். அவனை எதிர்த்து நாங்க எந்த எம்எல்ஏ கேண்டிடேட்டை நிறுத்தினாலும் டெபாசிட் போகுது. அவனை எதிர்க்கிற சரியான ஆள் நீதான் வெற்றி. அதனாலதான் இந்த தேர்தல்ல உனக்கு எம்எல்ஏ சீட்டு கொடுக்கறதா கட்சி தலைமை முடிவு பண்ணியிருக்கு என்று சொன்னார் முதல்வர். இல்ல சார், நான் எப்படி என்று தயங்கினான் வெற்றி. வெற்றி, மக்கள் நலனை மனசுல வச்சு ஒரு முடிவெடு என்று சொன்னார் முதல்வர்.
சரிங்க சார், நான் வீட்ல கலந்து பேசிட்டு ஒரு முடிவு சொல்றேன். ஆனா எம்எல்ஏக்கு நான் நிக்கல, என்னோட ரெண்டாவது சித்தப்பா நிக்க வைக்கிறதுக்கு நான் ஏற்பாடு பண்றேன் என்று சொன்னான். எதனால வெற்றி நீ நிக்கல என்று கேட்டார். சார், என்னை நம்பி நிறைய பசங்க இருக்காங்க. அவங்க லைஃப் என்னோட கையில இருக்கு. நான் அரசியலுக்குள்ள வந்து அவங்க மேல கவனம் இல்லாம போயிருச்சுன்னா எத்தனையோ பேர் லைஃப் வேஸ்டா போயிடும். அதனால தான் நான் நிக்கல. உங்களுக்கு தொண்டனா இருக்கேன், என் சித்தப்பாவை நிக்க வைக்கிறேன் என்று சொன்னான். சரி வெற்றி, உங்க குடும்பத்துல இருந்து யார நிறுத்தினாலும் கண்டிப்பா அந்த தொகுதி நம்ம கைக்கு வந்துடும் என சொன்னார் முதல்வர். அப்புறம் காலேஜ் ஃபங்க்ஷனுக்கு கண்டிப்பா கையில கூட்டிட்டு வா. என்னதான் சண்டைகள் இருந்தாலும் ஒருத்தர ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டா வாழ்க்கை நல்லா இருக்கும். நீயும் கையலும் நல்லபடியா சேர்ந்து வாழணும்னு தான் நானும் நினைக்கிறேன். சின்ன வயசுல இருந்து நான் உன்னை பார்த்திருக்கேன் வெற்றி. அதனாலதான் என் பையங்கிற உரிமையில நான் உன்கிட்ட சொல்றேன். கையில நடந்ததை எல்லாத்தையும் மறந்துட்டு நீ மனப்பூர்வமா ஏத்துக்கோ, உன் வாழ்க்கை நல்லா இருக்கும் என்று சொன்னார் முதல்வர். சரிங்க சார் என்றான் வெற்றி. ஓகே சார், டைம் ஆச்சு, நானும் கிளம்புறேன் என்று கிளம்பினான். அப்போதும் அவர் அவனை விடவில்லை. சாப்பிட்டுட்டு போகலாம் என்று அவனை அழைத்து சென்று உணவருந்திவிட்டு அவனை அனுப்பி வைத்தார் முதல்வர். வீட்டுக்கு வந்தவுடன் வெற்றி முதல்வர் சொன்னதை பற்றி அனைவரிடமும் கலந்து பேசினான். அப்போது ஒருவருக்கொருவர் வேண்டாம் என்று மறுபடி அனைவரும் சமாதானமாகி சரி என்று இரண்டாவது சித்தப்பாவை நிக்க வைக்க முடிவு செய்து விட்டார்கள். அப்பா நீங்க வாங்க, அத்தை வீட்ல போய் சொல்லிட்டு வந்துடலாம் என்று அப்பாவை அழைத்தான் வெற்றி. சரி வா வெற்றி என்று அப்பாவும் கிளம்பினார். கூடவே அம்மாவும் கிளம்பினார். அப்போது அவர்கள் கார் போய்க் கொண்டிருக்கும் போதே திடீரென குறுக்கே கட்ரோட்டில் இருந்த வந்த லாரி அவன் காரின் மீது வேகமாக மோதுவது போல் வந்தது. ஆனால் வெற்றி கவனமாக இருந்ததால் காரை அருகில் இருந்த தோட்டத்திற்குள் திருப்பி விட்டான். அந்த லாரி கட்டுப்பாட்டை இழந்து மறுபுறம் இருந்த மரத்தின் மேல் மோதியது. வெற்றி அந்த டிரைவரை இழுத்து அவனை அடித்த போது அவன் எழுந்து ஓடினான். ஆனால் அவனை விடாமல் வெற்றி துரத்தி சென்று பிடித்தான். அப்போது அவனை அடித்தபோது அவன் உண்மையை உளறினான். சார், என்னை விட்டுருங்க, நான் கூலிக்கு வந்தவன். உங்களை கொல்ல சொல்லி ஆள் அனுப்புனது அந்த ராஜமூர்த்தி தான் சார் என்று சொன்னான். சரி பெல்லச்சு போ, அந்த ராஜமூர்த்தி கிட்ட போய் சொல்லு, ஒரு ஆள் இல்ல 100 ஆள் அனுப்புனாலும் இந்த வெற்றியை ஒன்னும் பண்ண முடியாதுன்னு. அவனை எதிர்த்து நிக்க போறது என் சித்தப்பாதான், அவனால முடிஞ்சா ஜெயிக்க சொல்லு என்று கெத்தாக சொன்னான் வெற்றி. அவனும் ஓடிவிட்டான். பிறகு காரின் அருகில் வந்தான் வெற்றி. என்னப்பா வெற்றி, யார் அந்த டிரைவரு என கேட்டார் அப்பா. அது ஒன்னும் இல்லப்பா, இன்னைக்கு நான் சிஎம் பார்த்துட்டு வந்தது ராஜமூர்த்திக்கு தெரிஞ்சிருக்கு, அதனால என்ன கொலை பண்ண லாரி அனுப்பியிருக்கான் என்று சொன்னான் வெற்றி. இங்க பாரு வெற்றி, இந்த அரசியலெல்லாம் நமக்கு வேண்டாம், நீ எங்களுக்கு முக்கியம் என்று அழுதார் வெற்றியின் அம்மா.
அம்மா, இப்ப எதுக்கு பயப்படுறீங்க? அந்த ராஜமூர்த்தியால என்னை எதுவும் பண்ண முடியாது. இந்த எலெக்ஷன்ல அவனை விட்டுட்டா இனி எப்பவுமே அவனை அடக்க முடியாது. அவனை எதிர்த்து கண்டிப்பா நிக்க போறது சித்தப்பாதான், அதுல எந்த மாற்றமும் இல்ல. நீங்க பயப்படாதீங்க, நான் பாத்துக்கிறேன் என்று சொன்னான் வெற்றி. ஆனால் லக்ஷ்மிக்கு மனம் கேட்கவில்லை. என்ன லக்ஷ்மி, நம்ம பையனை பத்தி உனக்கு தெரியாதா? வெற்றியை யாரால ஜெயிக்க முடியும்? அவன் ஜெயிக்கிறதுக்குனே பிறந்தவன். அதனாலதான் அவனுக்கு வெற்றின்னு நம்ம பேரு வச்சோம் என்று சொல்லி சிரித்தார் அப்பா. என்னங்க, உங்களுக்கு எப்பவுமே விளையாட்டு தானா? அதனாலதான் உங்க புள்ளையும் அப்படியே இருக்கான் என்று செல்லமாக திட்டினாள் லக்ஷ்மி. சரிங்க அம்மா, நீங்க அங்க வந்து இது எதையும் சொல்லிடாதீங்க, அப்புறம் என் பொண்டாட்டி பயந்துருவா என்று அவள் கன்னத்தை தடவிக்கொண்டு சொன்னான் வெற்றி. சரிடா என்று சொல்லிவிட்டு அனைவரும் இப்போது கயல் வீட்டுக்கு சென்றன. அண்ணா வாங்க, அண்ணி வாங்க என்று சிரிப்போடு அழைத்து கொண்டே சென்றாள் சீதா. எங்க சீதா, கயல காணோம் என்று கேட்டார் வெற்றியின் அப்பா. உங்க மருமக கண்மணிய கூட்டிக்கிட்டு வாக்கிங் போயிருக்கா என்றாள் சீதா. இந்த மாலை நேரத்துல எதுக்குமா அனுப்புன? நான் சொன்னேன் அண்ண, அவதான் கேக்கல, இங்க தோட்டத்துக்குள்ளதான் நடந்துட்டு இருக்கிறா, தென்னந்தோப்புக்குள்ள போயிருக்கா என்று சொன்னாள். சரிங்க, நீங்க பேசிக்கிட்டுங்க, நான் ஒரு 10 நிமிஷம் வெளில போயிட்டு வரேன் என்று நைசாக நழுவினான் வெற்றி. தென்னந்தோப்புக்கு சென்றவன் அங்கு கயல் நடந்து கொண்டிருப்பதை பார்த்தான். அப்போது மெதுவாக ஒரு மரத்தின் பின்னால் ஒளிந்து கொண்டு அவளை பார்த்து கொண்டிருந்தான். என்னடா இங்க பண்ற, ஒளிஞ்சிட்டு விளையாடுறியா என்று பின்னாடி கண்மணி சென்றாள். தங்கமான அக்கா தானே நீ, கொஞ்ச நேரம் வீட்டுக்கு போ, ஏன் பொண்டாட்டியா நான் கூட்டிட்டு வரேன் என்று சொன்னான் வெற்றி. வெற்றி, நிஜமா தான் சொல்றியா? உனக்கு கையில புடிச்சிருக்கா என்று கேட்டாள் கண்மணி. கையிலெல்லாம் ஒன்னும் பிடிக்கல, அவ வயித்துக்குள்ள இருக்க என் பிள்ளைய பிடிச்சிருக்கு என்று சொன்னான் வெற்றி. டேய், கீழே விழுந்தாலும் மீசையில மண்ணு ஒட்டலைங்கிற மாதிரி பேசுறியே, நீ ஆல்ரெடி அவகிட்ட பிளாட் ஆயிட்டேன்னு எனக்கு நல்லாவே தெரியும், இன்னும் நடிக்காத என்று சொல்லிவிட்டு சென்றாள் கண்மணி. நான் எப்ப பிளாட் ஆன, ஒருவேளை ஆயிட்டனோ என்று தனக்குள்ளே கேட்டான் வெற்றி. இங்க என்னடி பண்ணிட்டு இருக்க என்று கயலை கேட்டான் வெற்றி. வேகமாக திரும்பி பார்த்தாள் கயல். ஆனால் அவன் மரத்தின் பின்னால் ஒளிந்து கொண்டான். யாருமே இல்லையே, ஆனா வெற்றி பேசின மாதிரி தெரிஞ்சுச்சே, ஒருவேளை பிரம்மையா இருக்குமோ என்று நினைத்துக்கொண்டு மறுபடியும் திரும்பி நடந்தாள் கயல். நான் கேட்டுட்டே இருக்கேன், பதில் சொல்லாம போயிட்டே இருக்கா என்று மறுபடியும் வெற்றியின் குரல் ஒலித்தது. வேகமாக திரும்பி பார்த்தாள். மறுபடியும் ஒளிந்து கொண்டான். ஏ வெற்றி, என்னை ஏண்டா இம்ச பண்ற? நேர்ல தான் டார்ச்சர் பண்ற, இப்ப மனசுக்குள்ளேயும் டார்ச்சர் பண்ற. எங்க பார்த்தாலும் நீ பேசுற மாதிரியே இருக்குது. நேத்து நைட்டுல இருந்து எனக்கு தூக்கமே இல்ல, உன்னால எனக்கு தூக்கமும் இல்ல. எப்பயாவது என் முன்னாடி வந்து நில்லு, தேங்காய் எடுத்து மண்டையிலேயே போடுறேன் என்று தனக்குத்தானே சத்தமாக பேசிக் கொண்டிருந்தாள் கயல். இங்க தாண்டி இருக்கேன்.
நீ வேணா தேங்காய் எடுத்து என் மண்டையில போட்டுக்கோ என்று சொன்னான் வெற்றி. திரும்பி பார்த்தால் அங்கே வெற்றி நின்றிருந்தான். என்ன இவ்ளோ நேரம் பேசிட்டு இருந்த, இப்ப ஆளை பார்த்ததும் அமைதியா இருக்கா என்று அருகில் சென்று அவள் கையை பிடித்தான் வெற்றி. ஆனால் கையை உதறிவிட்டு சென்றாள் கயல். ஏய், எதுக்கு இப்ப கையை உதறிட்டு போற? உன்னால காலத்துக்கும் என் கைய புடிச்சிருக்க முடியாது வெற்றி, அதனாலதான் நானே கைய உதறிட்டு போறேன் என்று சொல்லிவிட்டு சென்றாள் கயல். வாழ்க்கை முழுக்க உன் கைய நான் புடிச்சுக்கிறேன், உனக்கு சம்மதமா என்று கேட்டான் வெற்றி. திரும்பி பார்த்தாள் கயல். அத்தியாயம் 12. வாழ்க்கை முழுக்க உன் கைய புடிச்சுக்கிறேன், உனக்கு சம்மதமா என்று கேட்டான் வெற்றி. திரும்பி வெற்றியை பார்த்தாள் கயல். அப்போது வெற்றி கண்கள் முழுவதும் காதலோடு அவளை பார்த்து கொண்டிருந்தது. அப்படியே காதலில் மலர்ந்தவள் வெட்கத்தில் சிவந்து நின்றாள். அவனை பார்த்து தலை குனிந்தபடி தன் கையை நீட்டினாள் கயல்விழி. கயல் கையை நீட்டியவுடன் மடைத்திருந்த வெள்ளம் போல் சீறி பாய்ந்து அருகில் வந்தவன் அவளை இறுக்கி அணைத்துக் கொண்டான். சிறிது நேரத்தில் என் அம்மாவை விட்டுடுடா என்பது போல கயலின் வயிற்றில் இருக்கும் குழந்தை எட்டி உதைக்கவே நினைவுக்கு வந்தவன் சிரித்துக்கொண்டே அவன் பிடியிலிருந்து அவளை விடுவித்தான். கயல், என்னடி இப்படி உதைக்கிறான்? அப்பம் புத்தி என்று சொல்லி சிரித்தாள் கயல். அப்போது கைத்தட்டும் ஓசை கேட்கவே திரும்பி பார்த்தான் வெற்றி. எப்படா ஒன்னு சேருவாங்கன்னு காத்திருந்த குடும்பம் வெற்றி கயல் கிட்ட காதல் ப்ரொபோஸ் பண்ற அழக பார்த்து சந்தோஷத்தில் இருந்தார்கள். அவர்களை பார்த்த வெற்றி, டே வெற்றி, இப்படி மாட்டிக்கிட்டியேடா, இன்னும் ஒரு மாசத்துக்கு வச்சு செய்வாங்களே என்று தன் ஒற்றை விரலால் நெற்றியை தேய்த்து கொண்டே பார்த்தான். கயல் வெற்றியின் பின்னால் ஒளிந்து கொண்டு மெதுவாக எட்டி பார்த்தாள். தம்பி, நானும் அம்மாவும் வீட்டுக்கு போறோம், நீ கயல் கூட இருந்துட்டு காலையில வா என்றார் அப்பா. வெற்றிக்கு அப்படியே வானத்தில் பறப்பது போலிருந்தது. ஆனாலும் உடனே சரி என்று சொல்லக்கூடாதே. அப்பா நானும் வரேன் என்றான். சரி வா போலாம் என்றார் அப்பா. உனக்கு இது தேவையா? ஒழுங்கா அவர் சொல்லும் போதே சரின்னு சொல்லியிருக்கலாம்ல, இப்ப கூப்பிடுறாரு, என்ன பண்ண போற? இதுக்கு மேல இருக்கேன்னு சொன்னா மானம் போயிடும் போ என அவன் மனம் கூப்பாடு போட்டு கழுவி கழுவி ஊத்தியது. கயல் போயிட்டு வரேன் என்று சொன்னான் வெற்றி. வெற்றி போகாதடா போகாதடா என்று வெற்றியிடம் சொல்லியது கயல்விழியின் கண்கள். இப்ப ஃபீல் பண்ணி என்ன பிரயோஜனம் என்று மீண்டும் மனசாட்சி பேச ஆரம்பிக்க, நீ வாய மூடு என்று தன் நெஞ்சில் கை வைத்துக் கொண்டு அவளை பார்த்தபடியே மெதுவாக நடந்தான் வெற்றி. என்னங்க, அவனே இப்பதான் பொண்டாட்டி கூட சேர்ந்திருக்கான், அதை புரிஞ்சுக்காம நீங்க வேற அவனை கூப்பிடுறீங்க என்று சொன்னார் வெற்றியின் அம்மா. என்ன லக்ஷ்மி, பிள்ளைக்கு வக்காலத்தா? நான் இருக்கத்தானே சொன்னேன், அவன் எதுக்கு ரொம்ப கெத்தா நானும் வரேன்னு சொன்னான்.
லக்ஷ்மி, எதுவுமே ஈஸியா கிடைச்சா அதோட மதிப்பு தெரியாது. கையில எத்தனை கஷ்டப்படுத்தியிருப்பான். ஒரு நாள் நைட்டு அவளை பிரிஞ்சு கொஞ்சம் கஷ்டப்படட்டும் என்று சொன்னார் வெற்றியின் அப்பா. என்னங்க, அப்பா பிள்ளைக்குள்ள என்ன விளையாட்டு, பாவம் அவனை விடுங்க. லக்ஷ்மி, நீ வேணா பாரு, இப்ப கூட வந்தாலும் நைட்டு சொல்லாம கொல்லாம இங்க வரானா இல்லையா பாரு. என்னமோ அப்பாவும் பையனும் என்னமோ பண்ணுங்க, பாவம் என் மருமக தான் ரொம்ப ஃபீல் பண்றா என சொன்னாள் லக்ஷ்மி. சிரித்தார் வெற்றியின் அப்பா. மெல்ல எட்டு வைத்து அவளை பார்த்தபடி அவளை பிரிந்து செல்வதற்கு மனமே இல்லாமல் மிகவும் மெதுவாக நடந்து வந்தான் வெற்றி. அதை பார்த்த அப்பா, டே வெற்றி, அடி பிரதட்சணம் பண்ணதெல்லாம் போதும், டைம் ஆச்சு, வா போகலாம் என கூப்பிட்டார். இவரு வேற நேரங்கட்ட நேரத்துல என்ன ஓட்டிக்கிட்டு இருக்காரு. வேற வழி இல்லடா வெற்றி, போ போ பாத்துக்கலாம் என்று நினைத்து கொண்டு கயலிடம் கண்ணால் சைகை காட்டிவிட்டு சென்றான் வெற்றி. வெற்றி கார் எடுத்தது முதல் ஒரே காதல் பாட்டை ஓடிக்கொண்டிருந்தது. என்னவளே அடி என்னவளே என் இதயத்தை தொலைத்து விட்டேன் என்ற பாடல் ஒலித்துக் கொண்டிருக்க அது கூடவே சேர்ந்து அவனும் தான் பாடிக்கொண்டிருந்தான். என்ன லக்ஷ்மி, பாத்தியா உன் புள்ளைய? கார்ல உட்காந்தா அடிதடின்னு பாட்டு போடுவான், இப்ப பாரு ஒரே காதல் பாட்டா ஓடுது, பையன் தேறிட்டான் போல என நக்கல் அடித்தார் அவர். அப்பா போதும்பா, ரொம்ப ஓட்டாதீங்க என்று சிரித்துக்கொண்டே சொன்னான் வெற்றி. ஏண்டா, நான் தான் உன்னை அங்க இருன்னு புரிஞ்சுக்கிட்டதால தானே சொன்னேன், நீ ரொம்ப சீன் போடுற, அதனால வாடான்னு கூட்டிட்டு வந்தேன் என்றார் அப்பா. என்னங்க ரெண்டு பேரும் அப்பாவும் மகனும் மாதிரியா இருக்கீங்க? விடு லக்ஷ்மி, நானும் அப்பாவும் எப்பவும் ஃப்ரெண்ட்ஸ் தான் என்றான் வெற்றி. வீட்டுக்கு வந்ததும் வெற்றியின் அப்பா, சரிடா வெற்றி, இப்ப கூட பிரச்சனை இல்ல, எங்களை இறக்கி விட்டுட்டு நீ போ என்று சொன்னார். வேணாம்பா, நான் நாளைக்கு பாத்துக்கிறேன் என்று சொல்லிவிட்டு அவன் அறைக்கு சென்றான். லக்ஷ்மி, அவன் சொன்னதெல்லாம் நம்பிடாத, நீ வேணா பாரு, இன்னும் கொஞ்ச நேரத்துல நமக்கு தெரியாம எஸ்கேப் ஆயிடுவான் என சொல்லி சிரித்தார் வெற்றியின் அப்பா. வெற்றி ரூமுக்கு போனதும் கயலுடைய ஞாபகம். எல்லாரும் தூங்கிட்டாங்களா என்று பார்த்துவிட்டு மெதுவாக கதவை திறந்து வெளியில் சென்றான் வெற்றி. அப்போது வீட்டிற்கு லேட்டாக வந்த சித்தப்பா அவனை பார்த்து விட்டார். இந்த நேரம் எங்கடா கிளம்பிட்டா என்று கேட்டார். இல்ல சித்தப்பா, அது வந்து காத்து வாங்க அப்படி இப்படின்னு உளறிக்கிட்டு இருந்தான் வெற்றி. புரியுதுடா மகனே, புரியுது சித்தப்பா, அது வந்து என்று தயங்கினான் வெற்றி. வெற்றி, நீ இந்த அளவுக்கு மாறினதே எங்களுக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷம், நீ போயிட்டு வா என்று சிரித்துக்கொண்டே அவனை அனுப்பி வைத்தார் சித்தப்பா. வெற்றி இப்போது கயல் வீட்டுக்கு வந்து விட்டான். ஆனா எல்லா கதவையும் சாத்திட்டு படுத்துட்டாங்களே, என்ன பண்ணுவான்? சரி, இனி அவளை எழுப்ப வேண்டாம், வீட்டுக்கு போகலாம் என்று கிளம்பினான் வெற்றி. அப்போது லைட்டை போட்டுவிட்டு கதவை திறக்கும் சத்தத்தை பார்த்து திரும்பினான் வெற்றி. என்னடா வெற்றி, வந்துட்டு திரும்பி போற, உள்ள வா என்று கூப்பிட்டார் அவனின் அத்தை.
அத்தா எல்லாரும் தூங்கிட்டீங்க, அதான் டிஸ்டர்ப் பண்ண வேண்டான்னு கிளம்பிட்டேன். அப்புறம் நான் வந்தது உங்களுக்கு எப்படி தெரியும் என்று கேட்டான் வெற்றி. எங்க அண்ணன் ஃபோன் பண்ணி சொன்னாரு என சிரித்தார் கயலின் அம்மா. அத்தை வீடுதான் இருந்தாலும் எப்பவும் சகஜமா இருக்கிற மாதிரி வெற்றிக்கு இருக்க முடியல. நான் பாட்டுக்கு யோசிக்காம வந்துட்டேன். இப்ப எப்படி கயல் ரூமுக்கு போறது, தப்பா நினைச்சுக்குவாங்களோ என்று அவனுக்குள் ஒரு தயக்கம். அவன் தயங்கி நிற்பதை பார்த்ததும் வெற்றியின் அத்தை, வெற்றி என்ன யோசிச்சுட்டு இருக்க, கயல் ரூமுக்கு போய் படுத்துக்கோ என்று சொன்னார். கயல் ரூமிற்கு போனான் வெற்றி. கயல் நன்றாக தூங்கிக் கொண்டிருந்தாள். அடி பாவி, என்ன தூங்க விடாம பண்ணிட்டு நீ மட்டும் நல்லா தூங்குற என்று பார்த்தான் வெற்றி. அவ நல்லா தூங்கிட்டு இருந்தா ரொம்ப நாளுக்கு அப்புறம் நிம்மதியா தூங்குன மாதிரி. அவளை எழுப்புவதற்கு வெற்றிக்கு மனசு வரல. அதனால அமைதியா படுத்துக்கிட்டான் வெற்றி. கொஞ்ச நேரத்துல கயல் கண்ணு முழிச்சு பார்த்தா. வெற்றி அவளை தான் மார்போடு அணைச்சு படுத்து தூங்கிட்டு இருந்தான். ஒருவேளை கனவா இருக்குமோ என்று அவள் தன்னை கிள்ளி பார்த்தாள். ஐயோ வலிக்குது, நிஜமாதானா என்று வேகமாக வெற்றியை கிள்ளி பார்த்தாள். அம்மா என்று கத்தி எழுந்து கொண்டான் வெற்றி. டேய் கத்தாத என்று கயல் அவன் வாயை பொத்தினாள். சாரி வெற்றி, நீ வந்து படுத்து தூங்குற மாதிரி தெரிஞ்சது, அதனால்தான் கிள்ளி பார்த்தேன். உன்னை பார்க்கணும் போல இருந்துச்சு, அதனாலதான் வந்தேன். ஆனா நீ மட்டும் எப்படி தூங்குன என கேட்டான். ரொம்ப நாளைக்கு அப்புறம் இன்னைக்கு தான் நான் சீக்கிரமா தூங்குனேன். உனக்கு தெரியாத வெற்றி, ஒவ்வொரு நாளும் உன் மேல கோபப்பட்டுக்கிட்டாவது நான் உன்னை நினைச்சுக்கிட்டே தான் இருந்தேன். உன்னை நினைக்காம ஒரு நாள் கூட நான் இருந்ததில்ல. நான் எத்தனையோ நாள் இதே இடத்துல இந்த கட்டில நீ வந்து படுத்திருக்கிற மாதிரி நினைச்சு பார்த்திருக்கேன். நீ இல்ல, அதெல்லாம் பொய்ன்னு தெரிஞ்சும் அது உண்மைன்னு நானும் நினைச்சுக்குவேன். சின்ன வயசுல இருந்து உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும் வெற்றி. சண்டை போட்டுக்கிட்டாவது உன் பின்னாடியே தானே சுத்தி இருக்கேன். ஆனா அது எதுவுமே உனக்கு புரியாது. ஒரு சில நேரம் நானே நினைச்சிருக்கேன், எதுக்காக என் மேல இவ்ளோ வெறுப்புன்னு. ஆனா அதுக்கு பதில் எனக்கு எப்பவுமே கிடைச்சதில்ல. உன் மேல நான் வச்சிருந்த அதீத பாசம் நீ வெறுப்பு காட்ட காட்ட எனக்கும் வெறுப்பா மாறிடுச்சு வெற்றி. உனக்கு தெரியாத வெற்றி, வீட்ல உனக்கும் எனக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கலன்னு அவங்க முடிவு பண்ணி உன்கிட்ட கேட்டப்போ நீ மட்டும் சரின்னு சொல்லி இருந்தா கண்டிப்பா நானும் சரின்னு தான் சொல்லியிருப்பேன். சாரி கயல், நீ என் மேல இவ்ளோ பாசமா இருந்தேன்னு எனக்கு தெரியாது. சின்ன பையன்ல இருந்து நீ பிறந்ததுக்கு அப்புறம் எப்படி உன் மேல எனக்கு அவ்ளோ வெறுப்பு வந்துச்சுன்னு எனக்கே புரியலடி. சத்தியமா சொல்றேன் கயல், உன் கழுத்துல தாலி கட்டுற வரைக்குமே உன் மேல எனக்கு எந்த ஃபீலிங்கும் இல்ல. குழந்தைய பத்தி கூட நான் கவலைப்படல. உன்னை ரொம்ப அசிங்கமா பேசி கஷ்டப்படுத்திட்டேன். கல்யாணம் முடிஞ்சு உன்னை கூட்டிட்டு போனது கூட அம்மாவுக்காகவும் அப்பாவுக்காகவும் சித்தி சித்தப்பாவுக்காகவும் தான். ஆனா ஒரு வாரம் நீ என் கூட இருந்தப்போ எனக்கே தெரியாம நீ என் மனசுக்குள்ள வந்துட்ட. ஒவ்வொரு தடவையும் உன்கிட்ட சொல்லலான்னு நினைச்சேன். ஆனா எனக்குள்ள இருக்க ஈகோ விடல.
இந்த ஒரு வாரத்துல நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன். எப்படி உன்னை பாக்கறது பேசுறதுன்னு எனக்குள்ள இருந்த தவிப்பு என்னை தூங்க விடல. என்னால நீ ரொம்ப கஷ்டப்பட்டுட்டல கயல். 7 மாசமா கழுத்துல தாலி இல்லாம என்னோட ஆதரவும் இல்லாம குழந்தைய சுமந்துக்கிட்டு நீ எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்ப. இப்படி உன்னை தவிக்க விட்டுட்டு நான் கல்லு மாதிரி இருந்திருக்கேன். இப்ப நினைச்சு பார்த்தா மனசெல்லாம் வலிக்குது கயலு என்று கண் கலங்கினான் வெற்றி. என்ன மாமா இப்ப போய் ஃபீல் பண்ணிட்டு இருக்க, அதான் சேர்ந்துட்டோம்ல என்று சொன்னாள் கயல். ஹேய், இப்ப நீ என்ன என்ன சொன்ன? ஆச்சரியமாக சிரித்துக்கொண்டே கேட்டான். அதான் சேர்ந்துட்டோம், கவலைப்படாதேன்னு சொன்ன. அதுக்கு முன்னாடி மாமான்னு என்றாள் சின்ன வெட்கத்தோடு. அடியே, இப்ப தாண்டி வாழ்க்கையில முத முறையா உன் வாயில இருந்து என்ன மாமான்னு சொல்றத கேக்குற. இப்படியே மாத்தி மாத்தி பேசி கயல் இதுவரைக்கும் பட்ட எல்லா கஷ்டத்தையும் மறந்துட்டு கயல் சந்தோஷமா வெற்றி கூட பேசிக்கிட்டே இருந்தா. அப்போது வெற்றிக்கு போன் வந்தது. யார் இந்த நேரத்துல என்று எடுத்து பார்த்தான். அப்போது அவன் கல்லூரியில் படிக்கும் ஒரு மாணவி போன் பண்ணியிருந்தாள். ஆனால் வெற்றி எடுக்கவில்லை. என்ன வெற்றி, உனக்கு கால் பண்ணிருக்காங்க, எமர்ஜென்சியா இருக்க போகுது என்றாள். நைட்டு 2 மணிக்கு யார்டி போன் பண்றா எமர்ஜென்சிக்கு, இது ஒரு ராங் கால் என்றான். சரி வெற்றி, மணி 2 ஆச்சு, நான் கூட பகல்ல தூங்கிடுவேன், நீ காலேஜ் போகணும், தூங்கலாமா? கண்டிப்பா இப்ப தூங்கணுமா என்று கேட்டான் வெற்றி. எதுவும் சொல்லாமல் அமைதியாக இருந்தாள் கயல்விழி. கேட்டதுக்கு பதில் சொல்லுடி என்றான் ஏக்கத்தோடு. ஏண்டா உன் புள்ள கிட்ட உத வாங்கினது பத்தலையா, இன்னும் 3 மாசத்துக்கு இப்படிதான் இருக்கணும், வேற வழியே இல்ல என்று சொல்லிவிட்டு தலையணையை அவனிடம் கொடுத்துவிட்டு படுத்தாள் கயல். டே வெற்றி, இவ்ளோ நாள் ஒழுங்கா தானே இருந்த, இன்னொரு 3 மாசம் கண்ட்ரோலா இரு என்று அவனுக்கு அவனே சொல்லிக் கொண்டு படுத்தான். அடுத்த நாள் காலேஜுக்கு போனான் வெற்றி. அவன் வகுப்பறையில் பாடம் நடத்திவிட்டு, புதன்கிழமை நம்ம காலேஜோட ஆண்டு விழா, ஃபங்க்ஷனுக்கெல்லாம் தயாராகுங்க என்று சொன்னான் வெற்றி. சரிங்க சார் என்று சொல்லிவிட்டு மாணவர்கள் எல்லோரும் சந்தோஷமாக வெளியே சென்றார்கள். அப்போது வெற்றி ஒரு பொண்ணை மட்டும் நிற்க சொன்னான். அவளும் நின்றாள். திவ்யா, வெளியே இருக்க காஃபி ஷாப்புக்கு வா என்று சொல்லிவிட்டு வெளியில் சென்றான். அந்த பெண்ணின் முகத்தில் அவ்வளவு மகிழ்ச்சி. அப்ப சார் என்னோட லவ்வை ஏத்துக்கிட்டாரா என்று அவள் மகிழ்ச்சியாக காஃபி ஷாப்பிற்கு சென்றாள். அப்போது வெற்றி அங்கே வெயிட் பண்ணி கொண்டு இருந்தான். திவ்யா அங்கு சென்றாள். வெற்றியை பார்த்தவுடன் அவளுக்கு மகிழ்ச்சி. கண்டிப்பா ப்ரொபோஸ் பண்ணதான் போறாரு என்று நினைத்து அருகில் போய் அமர்ந்தாள். அப்போது வெற்றி எழுந்து ஆப்போசிட்ல இருக்கும் சேரில் அமர்ந்தான். ஒரு காஃபி என்று ஆர்டர் பண்ணினான் வெற்றி. சார் உங்களுக்கு? இல்ல திவ்யா, எனக்கு இப்போ வேண்டாம் என்றான் வெற்றி. ஏன் சார் ஒரே பதட்டமா இருக்கீங்க என கேட்டாள் திவ்யா. ஒன்னும் இல்ல சார், நான் சொன்னதுக்கு நீங்க இன்னும் பதில் சொல்லவே இல்ல.
பதில் சொல்றதுக்காக தான் உன்னை இங்க வர சொன்னேன். அப்ப சொல்லுங்க. நான் உன்கிட்ட எத்தனை தடவை சொல்லியிருக்கேன், நீ என்னோட ஸ்டூடெண்ட். ஆனா உனக்கு புரியலையா? ப்ரொஃபசர் ஸ்டூடெண்ட கல்யாணம் பண்ணிக்க கூடாதுன்னு ஏதாவது சட்டம் இருக்கா? திவ்யா, உன் மனச மாத்திக்க, அதான் உனக்கு நல்லது. நீங்க என்ன சமாதானம் சொன்னாலும் நான் கேட்க மாட்டேன். எனக்கு தேவை நீங்க என்ன லவ் பண்றீங்களா இல்லையா, அது மட்டும்தான். கண்டிப்பா இன்னைக்கு உனக்கு பதில் சொல்றேன். அப்போது வெற்றி நிமிர்ந்து பார்த்தான். அங்கு கயல் வந்தாள். அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.